சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் மீது அழுத்தம் தொடரும் துருக்கி ஜனாதிபதி நம்பிக்கை, ஹமாஸ் விடுத்த கோரிக்கை நிராகரித்த அமெரிக்கா, இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு மத்தியில் மக்கள் உதவி மையங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் அறிவித்தல், இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்கா இனப்படுகொலை வழக்கில் அயர்லாந்து தலையிடப் போவதாக தெரிவிப்பு, ஸ்பெயின் விமானம் காசாவிற்கு 26 தொன் மனிதாபிமான உதவிகளை வழங்கியது, இஸ்ரேலிய சிறைகளில் பலஸ்தீனியர்கள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் ஆணையம். இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா போர் ஆரம்பித்ததிலிருந்து காசா வாழ் மக்களுக்கும் ஹமாஸ் போராளி குழுவிற்கும் தனது முழு ஆதரவினையும் அளித்து வருகிறார் துருக்கி நாட்டின் ஜனாதிபதி. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் கோரும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்திற்கு இணங்க இஸ்ரேல் மீது அழுத்தம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று துருக்கியின் ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் புதன்கிழமை தெரிவித்தார். இந்த முடிவுக்கு இணங்க இஸ்ரேல் மீது அழுத்தம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று எர்டோகன் கிழக்கு துருக்கியில் நடந்த தேர்தல் பேரணியில் கூறினார். பேட்மேன் மாகாணத்தில் பேசிய அவர், பாதுகாப்பு கவுன்சில் முடிவு நிறைவேற துருக்கி அதன் பங்கை செய்யும் என்று சபதம் செய்தார். நாங்கள் வரவேற்கும் இந்த முடிவு நிறைவேற எங்கள் பங்கை செய்வோம் என்று அவர் கூறினார். காசாவில் விரைவில் அமைதி மற்றும் அமைதிக்காக எல்லா முயற்சிகளையும் செய்யும் என்று துருக்கிய ஜனாதிபதி மேலும் கூறினார். இஸ்லாமிய புனித ரமலான் மாதத்தில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய கோரும் தீர்மானத்தை ஐநா நடவடிக்கையை ஹமாஸ் வரவேற்றாலும் இஸ்ரேல் போர் நிறுத்த கோரிக்கையை நிராகரித்து பலஸ்தீனிய உறைவிடத்தில் தனது தாக்குதல்களை தொடர்வதாக சபதம் செய்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் உணவு பற்றாக்குறையால் தவிர்த்து வரும் மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்காக விமானங்களில் இருந்து பாராசூட் மூலம் உதவி பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கையில் அமெரிக்கா உட்பட பல நாடுகள் ஈடுபட்டுள்ளன. இவ்வாறு பாராசூட் மூலம் வழங்கப்படும் உணவுப் பொருட்களை பெறுவதற்கான முயற்சிகளில் இதுவரை 18 பேர் உயிரிழந்தனர். இதனால் பாராசூட் மூலம் பொதிகளை இறக்குவதை நிறுத்துமாறு ஹமாஸ் அமைப்பு கோரியுள்ளது. இதற்கு பதிலாக தரை வழியாக அதிகளவு விநியோகங்களுக்கு இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் எனவும் ஹமாஸ் கோரியுள்ளது. எனினும் வான்வழியான விநியோகம் என்பது காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களுக்கு உதவிகளை விநியோகிப்பதற்காக அமெரிக்கா கையாளும் வழிகளில் ஒன்று எனவும் அதை அமெரிக்கா தொடரும் எனவும் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு பேரவை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் பட்டினியால் வாடும் மக்களுக்கு விமானங்களில் இருந்து பாராசூட் மூலம் உணவு விநியோகம் செய்வதை விடுத்து தரை வழியாக அவற்றை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஹமாஸ் அமைப்பு விடுத்த கோரிக்கையை அமெரிக்கா உடனடியாகவே நிராகரித்துள்ளது. இதேவேளை ரமலான் காலத்தில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை கடைபிடிக்க இஸ்ரேலுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாக அமெரிக்கா கூறுகிறது. இந்நிலையில் காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தீவிரமான இஸ்ரேலிய தாக்குதல்களால் ஏற்படும் ஆபத்து காரணமாக மத்திய மற்றும் வடக்கு காசாவில் வசிப்பவர்கள் அல் ரஷீத் மற்றும் குவைத் ரவுண்டானா பகுதிகளுக்கு உதவி பொட்டலங்களை சேகரிக்க செல்ல வேண்டாம் என்று காசாவின் சுகாதார அமைச்சகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. குவைத் ரவுண்டானாவில் உதவிக்காக காத்திருந்த இருவர் இஸ்ரேலிய ஸ்னைப்பர்களால் சுடப்பட்டதில் பலத்த காயமடைந்ததை அடுத்து இந்த முறையீடு வந்துள்ளதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் அமைச்சகம் மக்களை மனிதாபிமான நிவாரண பேரணிகளை சுற்றி கூடி வர வேண்டாம், ஆனால் பிரபலமான குழுக்கள் மூலம் உதவி விநியோகிக்கப்படும் வரை காத்திருக்குமாறு கேட்டுக்கொண்டது. மேலும் மத்திய மற்றும் வடக்கு காசாவில் உள்ள சுகாதார அமைப்பு இஸ்ரேலிய வேலை நிறுத்தங்களில் ஒவ்வொரு நாளும் காயமடைந்த பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு இனி சிகிச்சை அளிக்க முடியாது என்றும் அது கூறியது. மறுபுறம் அயர்லாந்து குடியரசின் வெளியுறவு மந்திரி மைக்கேல் மார்டின் காசா மீதான போர் இப்போது பாரிய அளவில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் அப்பட்டமான மீறலை பிரதிபலிக்கிறது என்று கூறியுள்ளார். பணைய கைதிகளை பிடித்துக் கொள்வது, பொதுமக்களுக்கான மனிதாபிமான உதவியை வேண்டுமென்றே தடுத்து நிறுத்துதல், பொதுமக்கள் மற்றும் குடிமக்களின் உள்கட்டமைப்பை குறிவைத்தல், மக்கள் வசிக்கும் பகுதிகளில் கண்மூடித்தனமாக வெடிக்கும் ஆயுதங்களை பயன்படுத்துதல், இராணுவ நோக்கங்களுக்காக பொதுமக்கள் பொருட்களை பயன்படுத்துதல் ஒட்டுமொத்த மக்களின் கூட்டு தண்டனை என்று மார்டின் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது, அது நிறுத்தப்பட வேண்டும். சர்வதேச சமூகத்தின் பார்வை தெளிவாக உள்ளது, போதும் போதும் என்றார். ஜனவரி மாதம் உலக நீதிமன்றம் என்று அழைக்கப்படும் சர்வதேச நீதிமன்றம் தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலை குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இனப்படுகொலை மாநாட்டின் கீழ் வரக்கூடிய எந்தவொரு செயல்களிலிருந்தும் இஸ்ரேலை தவிர்க்கவும் அதன் துருப்புக்கள் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக இனப்படுகொலை செயல்களை செய்யவில்லை என்பதை உறுதிப்படுத்தவும் உத்தரவிட்டது. இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கில் அயர்லாந்து தலையிடும் என்று மார்டின் கூறியுள்ளார். ஆனால் அந்த தலையீடு எந்த வடிவத்தை எடுக்கும் அல்லது அந்த நாடு முன்வைக்க திட்டமிடும் எந்தவொரு வாதத்தையும் முன்மொழிவையும் அவர் வெளிப்படுத்தவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேல் தரப்பிலும் வீரர்கள் பலர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஹான் யூனிஸ் நகரில் நடந்த போரில் 21 வயது இஸ்ரேலிய ராணுவ வீரர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அந்த சிப்பாய் கிவாட்டி படையணியின் ஸ்டாஃப் சார்ஜென்ட் நிசிம் கச்லோன் என அடையாளம் காணப்பட்டார். கச்லோன் கொல்லப்பட்டதை அடுத்து தரைவழி தாக்குதலில் இஸ்ரேலிய படைகளின் இறப்பு எண்ணிக்கை 253ஆக உயர்வடைந்துள்ளதாக ராணுவம் கூறுகிறது. இதேவேளை மறுபுறம் ஜெர்மனியின் தலைநகரில் மக்கள் காசாவில் போரை நிறுத்த கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். டசின் கணக்கான எதிர்ப்பாளர்கள் பலஸ்தீனிய கொடிகளை ஏந்தியபடி பலஸ்தீனத்தை விடுவிக்கவும் கோஷங்களை எழுப்பினர். மற்றவர்கள் காசாவில் இனப்படுகொலையை நிறுத்துங்கள் என்று பதாகைகளை ஏந்தியிருந்தனர். தற்போது 6வது மாதமாக நடந்து வரும் சண்டை தொடர்பான உரைகளை வழங்கி பலர் கூட்டத்தில் உரையாற்றினர். ஸ்பெயின் அரசாங்கம் காசாவுக்குள் 26 தொன் மனிதாபிமான உதவிகளை வீசியது. பஞ்ச சூழ்நிலையை தவிர்ப்பதற்கு ஒரு தவிர்க்க முடியாத நடவடிக்கையாக நில குறுக்கு வழிகளை திறக்க ஸ்பெயின் வலியுறுத்துகிறது என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியது. ஜோர்டானுடன் ஒருங்கிணைந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இணை நிதியுதவியுடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை 11,000க்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்களை குறைத்தது. அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட பிற மேற்கத்திய நாடுகளும் காசாவில் மனிதாபிமான நெருக்கடியை தணிக்க உதவிகளை வழங்குவதாக ஏர்ட்ரோப்களை நாடியுள்ளன. ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சகம் பலஸ்தீனியர்களுக்கான ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான நிறுவனமான UNRWAக்கு ஆதரவளிப்பதாகவும் அதன் தொடர்ச்சியான இருப்புக்கான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் கைதிகள் மற்றும் முன்னாள் கைதிகள் விவகாரங்களுக்கான PA commission இஸ்ரேலிய சிறைச்சாலை சேவை ஆண் மற்றும் பெண் கைதிகளுக்கு எதிராக அதன் சித்திரவதை கொள்கைகளில் தொடர்ந்திருப்பதாக எச்சரித்துள்ளது. இது அவர்களின் வாழ்க்கையை வாழும் நரகமாக மாற்றியுள்ளது. ஒரு அறிக்கையில் பலஸ்தீனிய கைதிகள் வெளி உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர், வானொலி அல்லது பிற ஊடக சேவைகளை அணுக முடியாது. அதே நேரத்தில் IPS அவர்களுக்கு அதிக அபராதம் விதிக்கிறது. கைதிகள் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு தாக்கப்படும் சத்தத்தை நான் கேட்டேன். அவர்கள் சிப்பாய்களால் சபிக்கப்படுகிறார்கள் என்று நஃப்கா சிறையில் உள்ள கைதிகளில் ஒருவர் சாட்சியம் அளித்தார். பீர்ஷேபாவிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நஃப்கா சிறையில் கைதிகளிடம் உடைகள் அல்லது தனிப்பட்ட உடைமைகள் இல்லை என்றும் அக்டோபர் 7ஆம் தேதி IPS ரேசர்களை பறிமுதல் செய்ததால் அவர்கள் நீண்ட முடி மற்றும் தாடியுடன் உள்ளனர் என்றும் ஆணையம் கூறியது. ஒவ்வொரு கைதிக்கும் ஒரு மெத்தை மற்றும் உறை உள்ளது. மேலும் அவர்கள் மோசமான தரம் மற்றும் உணவின் அளவு ஆகியவற்றால் பாதிக்கப்படுகின்றனர். நீண்ட நேரம் மின்வெட்டு உள்ளது. மேலும் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் மட்டுமே தண்ணீர் பயன்படுத்த அனுமதிக்கப்படுகிறது என்று அமைப்பு மேலும் கூறியது. இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு ஈடாக காசாவில் கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கையை தொடர முடியும் என அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்துள்ளார். ஒரு வழக்கமான செய்தி மாநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய மில்லர், ரஃபாவில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட இராணுவ பிரச்சாரம் ஹமாஸின் எஞ்சிய தளபதிகளை வெளியேற்ற முடியுமா என்று கேட்டபோது நாங்கள் செய்கிறோம் என்று கூறினார். கடந்த வாரம் இஸ்ரேல் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு 1.5 மில்லியன் பலஸ்தீனியர்கள் தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசா நகரமான ரஃபாவிற்குள் துருப்புகளை அனுப்ப தீர்மானித்துள்ளதாகவும் தேவைப்பட்டால் அமெரிக்காவின் ஆதரவின்றி அனுப்புவதாகவும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.